அப்பா
வாப்பா, என்ன இன்னும் காணாமேன்னு பார்த்தேன், வந்துட்டியா? சொல்லு.
சாந்தி முன்னாடி ரேகாவை என்ன சொன்னீங்க?
ஆஃப்டர் ஆல் வேலைக்காரியை விட கேவலமான ஒருத்தி முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாரு. வேணும்னா உங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க.
அவகிட்ட என்ன கேக்குறது? நான் தான் சொன்னேன். இப்ப என்ன செய்ய போற? நான் சொன்னது தப்புன்னு சொல்லணுமா?
தப்புன்னு சொன்னா மட்டும் போதுமா? எல்லாருக்கும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு கன்னத்துல போட்டுக்கங்க.
எது நான் போட்டுக்கணுமா? நீ பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பெத்த அப்பனுக்கு முன்னாலேயே வந்து கேள்வி கேட்கிறானே, அந்த பழவாவையா முன்னால வந்து நிக்க சொல்லு. பழான்னு அவன் கண்ணத்துல நான் போடுறேன்.
காலங்காத்தால என்ன கலாட்டா?
வாடி அம்மா, ஒன்னதான் காணும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு பார்வை கிடையாது, காலை மாலை ரெண்டு ஒண்ணுதான். நீ பேசு.
அம்மா, நாங்க புது வீடு கட்டிட்டு இங்க இருந்து சீக்கிரமா போயிடலான்ட்டு இருக்கோம்.
சீக்கிரம் கட்டி முடிடா, நானும் வந்துடுறேன்.
நீ போறியா? நீ சொர்க்கத்துக்கு போனா கூட உனக்கு மன்னிப்பு கிடைக்காது.
சம்பாதிக்க வக்கில்லனால பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வாய மூடி பேசாம இருங்க.
ஏய், என்னையா சம்பாதிக்க முடியாதவன்னு சொல்ற? ஒரு பூம் பூம் மாடை புடிச்சன்னா தெரு தெருவா போய் தினம் 100 ரூபா கொண்டு வருவேண்டி.
பூம்பும் மாடு வாங்குறதுக்கு கூட பணம் வேணும்.
நான் ஏன் மாடு வாங்குறேன்? என் பையன் இருக்கா, அது போதும் எனக்கு.
என்ன பூம்பு மாடா சொல்றீங்க?
சே சே, உன்ன பூம் பூம் மாடுன்னு சொல்லுவேனா ராஜா? மாடு நாம சொல்றதுக்கு மட்டும்தான் தலையாட்டம். நீ உன் பொண்டாட்டிய பார்த்தாலே தலையாட்டுறியடா. டேய், நான் பார்வை இல்லாதவன். நீ உன் பொண்டாட்டியிட தலையாட்டுறது என் கண்ணுக்கு தெரியுதா பாவி?
நீ.